தாங்கள் வேண்டிக் கொள்ள போகிற எந்த காரியத்தை குறித்தாகிலும் பூமியிலே ஒருமனப்பட்டிருந்தால் பரலோகத்தில் இருக்கிற என் பிதாவினால் அது அவர்களுக்கு உண்டாகும் என்று உங்களுக்கு சொல்லுகிறேன். ஆண்டவருடைய வசனம் சொல்லுகிறது, உங்களில் இரண்டு பேர் தாங்கள் வேண்டிக் கொள்ள போகிற எந்த காரியத்தை குறித்தாகிலும் பூமியிலே ஒருமனப்பட்டிருந்தால் பரலோகத்தில் இருக்கிற என் பிதாவினால் அது அவர்களுக்கு உண்டாகும் என்று உங்களுக்கு சொல்லுகிறேன். ஆண்டவருடைய வசனம் சொல்லுகிறது, இந்த பூமியில எந்த ஒரு காரியத்தை குறித்து ரெண்டு பேர் ஒருமனமா இருந்தால், ஒருமனமாய், அதான் சொல்றார், எந்த காரியத்தை குறித்தாகிலும் பூமியிலே ஒருமனப்பட்டிருந்தால். அப்போ ஒருமனப்பட்டு இருந்தால்னா இங்க வேண்டிக் கொள்வதற்கு முன்பாகவே ஒன்னஸா இருந்தாலே அங்க சொல்றார், பரலோகத்தில் இருக்கிற என் பிதாவினால் அது அவர்களுக்கு உண்டாகும் என்று உங்களுக்கு சொல்லுகிறேன். அவங்க ஜெபிக்க போகிற எந்த ஒரு காரியத்திலையும், அப்ப அது வேண்டிக் கொள்ள போகிற அப்படின்னா இன்னும் ஜெபிக்க தொடங்கல, இனிமேதான் வேண்டிக் கொள்ள போறாங்க. ஆனா வேண்டிக் கொள்ள போகிற எந்த காரியத்தை குறித்தும் ரெண்டு பேரும் ஒருமனப்பட்டிருந்தா, அப்ப இன்னும் ஜெபிக்க ஆரம்பிக்கல. ஆனா ஜெபிக்க ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடியே ஒரு காரியத்துக்காக ரெண்டு பேர் ஒரு மனதோடு சரி ஜெபம் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி நினைச்சாலே அப்படின்னு சொல்லி போட்டிருக்கு. ஆக்சுவலாக அந்த வசனத்தோடது நீங்கள் வேண்டிக் கொள்ள போகிற அப்படின்னா, வேண்டிக் கொள்ள போகிற அப்படின்னா இனிமேதான் வேண்டிக் கொள்ள போறாங்க, இனிமேதான் ஜெபிக்க போறாங்க. அவங்க இன்னும் ஜெபிக்கல, இனிதான் ஜெபிக்க போறாங்க. அப்படி ஜெபிக்க போகிற ஒரு காரியத்துக்காக ரெண்டு பேரும் ஒரே மனதோடு கூட நம்ம இதுக்காக ஜெபம் பண்ணலாம், இது இருந்தா நல்லா இருக்கும் அப்படின்னு இருக்காங்கன்னு வச்சுக்கோங்க. அந்த காரியத்தை குறித்து ஒரு மனசோட, அது ஒரு முழு மனதோட ஒரு மனதோடு இருந்தால் அவங்க பூமியில, அதாவது வசனம் தெளிவா சொல்லுது, எந்த காரியத்தை குறித்தாகிலும் பூமியிலே ஒருமனப்பட்டிருந்தால், இந்த பூமியில அவங்க ஒருமனப்பட்டிருந்தா பரலோகத்தில் இருக்கிற என் பிதாவினால் அது அவர்களுக்கு உண்டாகும் என்று உங்களுக்கு சொல்லுகிறேன். அப்படின்னா இல்லாத ஒன்றும் கூட இருவர் ஒருமனப்பட்டிருக்கும் பொழுது அது அவர்களுக்கு உண்டாகும். இல்லாதவைகளை இருக்கிறவைகளாக பெயர் சொல்லி அழைக்கிற தேவன். ஆகவேதான் சங்கீதம் இருபதுல நாம் வாசிக்கிறோம், அவர் மன விருப்பத்தின்படி தருகிறவர். இன்னும் மேல வசனங்களை நீங்க வாசிக்கும் போது, கர்த்தருக்கு பயந்தவர்கள் ஒருவரோடு ஒருவர் பேசிக்கொள்வார், அதை கர்த்தர் கவனமாய் கேட்பார், அதற்கென்று ஒரு ஞாபகம் வைக்கப்பட்டிருக்கிறது அப்படின்னு சொல்லி. இன்னும் ஏசாயா தீர்க்கதரிசியின் புஸ்தகத்துல வாசிக்கும் பொழுது, அவர்கள் பேசும்போதே கேட்பார், அவர்கள் கேட்பதற்கு முன்பாகவே மறு உத்தரவு அருளி செய்வார் அப்படின்னு ஆண்டவருடைய வசனம் சொல்லுகிறது. அப்படியானால் நம்ம இந்த பூமியில ஒரு காரியத்தை குறித்து நம்ம ஒரு ஒரு மனம் முதலாவது தேவை. ரெண்டு பேர் ஒருமனப்பட்டிருந்தா அதை கர்த்தர் வாய்க்க பண்ண ஆயத்தமா இருப்பார். ரெண்டு பேர் அதுல டிஸ்பியூட்டோட, அதாவது இல்லை அப்படி ஆளுக்கு ஆளு கருத்து வேறுபாடோடு இருந்தா அந்த இடத்துல கர்த்தர் கிரியை செய்ய முடியாது. அதுதான் அப்போஸ்தலர்கள் ஒருமனப்பட்டவர்களாய் ஓரிடத்திலே கூடி வந்திருக்கும் பொழுது பரிசுத்த ஆவியானவர் பலமாய் இறங்கி ஒவ்வொருவரையும் நிரப்பினார். அதோடு மாத்திரமல்ல, அவர்களை கொண்டு அன்றைக்கு மட்டும் ஒரு மூவாயிரம் பேர் ரட்சிக்கப்படுறாங்க. இன்றைய காலகட்டங்களிலே ஒருமனம் என்பது ரொம்ப ரொம்ப அவசியமா இருக்கிறது. எங்கு பார்த்தாலும் பிரிவினைகளை பார்க்கிறோம். குடும்பத்துக்குள்ள கணவன் மனைவிக்குள்ள பிரிவினை, ரெண்டு பேருக்கும் ஒத்து போகிறது கிடையாது, ரெண்டு பேரும் ஒரே காரியங்களை சிந்திப்பது கிடையாது, ஏக சிந்தையோடு செயல்படுவது கிடையாது. இவர் கிழக்க போனால் அவங்க மேற்க போவாங்க. அந்த மாதிரி நிலைகளை நாம் பார்க்கணும். அப்படி அல்ல, எல்லா இடத்துலும் ஒரு ஒன்னஸ் இருக்க வேண்டும், ஒரு மனதோடு. அப்படின்னா தான் ஆண்டவர் சொன்னார், நீ வேண்டிக் கொள்றதுக்கு முன்னாடியே நீ ஒருமனப்பட்டிருந்தா தான் அதை கர்த்தர் பரமபிதா நீ ஜெபிக்கிறதுக்குள்ளவே அதுக்கான எல்லா காரியங்களும் உனக்காக உண்டாக்கிடுவார். அது அதனால தான் அதுக்கு அடுத்த வசனத்துல ஒரு காரியத்தை சொல்றாரு. நீங்க நிறைய இடங்கள்ல ஜெபம்லாம் நிறைய பண்றாங்க, ஆனா அந்த ஜெபத்துல அவங்களுக்கு ஒரு மனம் இருக்குதா அப்படின்னா இருக்காது. இருபதாம் வசனத்துல வாசிங்களா, ஏனெனில் ரெண்டு பேராவது மூன்று பேராவது என் நாமத்தினாலே எங்கே கூடியிருக்கிறார்களோ அங்கே அவர்கள் நடுவிலே இருக்கிறேன் என்றார். அப்ப ரெண்டு பேர் மூன்று பேர் அவருடைய நாமத்தினால கூடியிருந்தா அந்த இடத்துல இருக்கிறேன் என்று சொல்லி ஆண்டவர் சொல்லுகிறதை நாம் பார்க்கிறோம். அதே போல அதுக்கு அடுத்து ஆண்டவருடைய வசனம் சொல்லுகிறது, அப்படி நம்ம கூடி இருக்கும்போது நம்ம ஜெபம் கேட்கப்படும்படியாக ஒருவருக்கு ஒருவர் மன்னியுங்கள் அப்படின்றதையும் ஆண்டவர் சொல்லியிருப்பார். நீங்க ஜெபிக்க போற எந்த ஒரு காரியமும் உங்களுக்கு கைகூடி வரணும்னா. அப்ப ஏன் அதை சொல்றாருன்னா, ஒருவேளை ரெண்டு பேரும் மனக்கசப்போடவே ஜெபம் பண்ணிட்டு ரெண்டு பேரும் கசப்பு தான், இவருக்கு அவர் மேல கசப்பு, அவருக்கு இவர் மேல கசப்பு, ஆனா ரெண்டு பேரும் சேர்ந்து ஜெபம் பண்றாங்க.
அப்போ அந்த கசப்போட வந்து ரெண்டு பேருக்கும் ஒரு மனம் இருக்காது. அப்போ ஒருத்தருக்கு ஒருத்தர் நல்ல ஒரு மன்னிப்பு மன்னிக்க கற்றுக்கொள்ள வேண்டும். அப்படிப்பட்ட ஒரு மன்னிப்பு அங்கே இருக்கும்போது தான் ஆண்டவர் என்ன செய்ய முடியும் அப்படின்னா, அங்கே அவங்களுக்குள்ள ஒரு மனம் இருக்கும். அப்படி ஒரு மனம் இருக்கிற இடத்துல கர்த்தர் செயல்படுவார். கர்த்தர் அந்த ஜெபங்களுக்கு பதில் கொடுப்பார். ஆகவே ஒன்று செய்வோம், இன்றைக்கு நாம் தேவ சமூகத்துல ஒரு காரியத்தை கேட்பதற்கு முன்பாக ஒரு மனதோடு நாம் ஜெபிக்க வேண்டும். அப்படி ஒரு மனதிற்கு தடையா இருக்கக்கூடிய மன்னியாமைகள் இருக்குமானால் ஒருத்தருக்கு ஒருத்தர் நம்ம ஜெபம் பண்ண வரும்போது ஆண்டவருடைய சமூகத்துல நம்ம மன்னிக்க வேண்டும். ரெண்டு பேரும் கூடி ஜெபம் பண்றோம்னா ரெண்டு பேருக்குள்ள ஒருத்தருக்கு ஒருத்தருக்கு கசப்புகள், வெறுப்புகள் அது எல்லாவற்றையும் அகற்றி விட்டு தேவ சமூகத்துல ஒன்று சேரும்போது கர்த்தர் அந்த ஜெபங்களுக்கு நிச்சயமாக பதில் தருகிற ஒரு ஆண்டவராக இருக்கிறார். அவர்களுக்கு அந்த பதில் கண்டிப்பாக கிடைக்கும். ஏன்னா ஆண்டவருடைய வார்த்தை ஒண்ணுமே பொய் உரையாத வார்த்தைகள். வாக்கு வானம் கூட ஒளிஞ்சிரும், பூமியும் ஒளிஞ்சு போயிடும். ஆனா கர்த்தருடைய வார்த்தையை ஒரு நாளும் ஒளிந்து போகாது. அப்படிப்பட்ட வார்த்தை, ஜீவனுள்ள வார்த்தை கர்த்தருடைய வார்த்தை. ஆகவே நாம் இந்த காரியத்தை குறித்தும் ஒரு மனதோடு கூட நாம் ஜெபிக்கும் போது அந்த காரியத்தை கர்த்தர் நமக்கு வாய்க்க பண்ணுவார். நம்ம கேட்பதற்கு முன்பாக அதை கொடுக்க வல்லவராக இருக்கிறார், கொடுத்து ஆசீர்வதிப்பார். இன்றைக்கும் கூட நீங்கள் எந்த காரியங்களுக்காக ஒரு மனதோடு நீங்கள் நிற்கிறீர்களோ, ஒரு மனதோடு செயல்படுகிறீர்களோ, அந்த காரியத்திலே கர்த்தர் பெரியவராக இருந்து பெரிய காரியங்களை செய்வார். ஒருவேளை நீங்க செயல்படும் போது ஒரு மனம் இல்லை என்று சொன்னால் அங்கே நீங்கள் சில சிதறல்களை பார்க்கலாம். ஆனால் ஒரு மனம் இருக்கும் என்று சொன்னால் அந்த இடத்துல நிறைவுகளை பார்க்கலாம். இப்பொழுது ஆண்டவரிடத்துல ஒருவேளை உங்களுடைய காரியங்கள் ஒரு மனம் இல்லாத ஒரு ஜெபம் இருக்குமானால் இன்றைக்கே ஆண்டவரே எங்களுக்கு ஒரு மனதை தாரும், எங்களுடைய வேலைகள், காரியங்கள், எடுக்கிற முயற்சிகள் எல்லாவற்றையும் நாங்கள் வெற்றி கொள்ளத்தக்கதாக, பெற்றுக்கொள்ளத்தக்கதாக எங்களுக்குள் ஒரு மனதை தாரும் என்று சொல்லி நாம் ஜெபிப்போம். கர்த்தர் பெரிய காரியங்களை செய்வார்.